ஒரு சைக்கிள்.
அடுத்தது முனிச்சாலை அசோக் சரத் மாடு.
சைக்கிள் வாங்கிங்க.
முனிச்சாலை அசோக் சரத் மாடு.
9ஆம் நம்பர்.
ஒரு ஆள் பிடிக்க வைப்பான், கொம்பு பிடிக்காங்க தம்பி, சோறு பிடிங்க. காலை வெற்றி பெற்றது.
மாடு வெற்றி பெற்றது. மாட்டு உரிமையாளருக்கு ஒரு சைக்கிள் ஐயா, ஒரு சைக்கிள். துணை முதல்வர் வழங்கும் ஒரு சைக்கிள்.
அடுத்தது குரவங்குளம், குரவங்குளம் காளியமங்கலம் மாடுப்பா. நல்லா கட் பண்ணி விடுங்க. குரவங்குளம் ஒரு சைக்கிள் பா.
ஒரு சைக்கிள்.
மாண்புமிகு துணை முதலமைச்சர் சைக்கிள் எங்க பிடிங்க பாப்பா.
ஒரு சைக்கிள்.
ஒரு ஆள் பிடி.
மாடு வெற்றி பெற்றது. மாடு வெற்றி பெற்றது.
காலை
மாடு சைக்கிள் டோக்கன் வாங்கிக்க. துணை முதல்வர் வாங்கிக்கோங்க. துணை முதல்வர் வாங்கிக்கோங்க. சைக்கிள்.
வெளிச்சினத்தம் ஏஎஸ் சேகர் மாடு.
சைக்கிள் சைக்கிள்
வெளிச்சினத்தம். ஒரு ஆள் பிடிங்க தம்பி, விட்டுறாத தம்பி. நீ நல்லா பிடிக்கிற தம்பி, விட்டுறாத. சூப்பரா வீரன் வெற்றி பெற்றான்.
சைக்கிள். வாங்கி வாங்கி.
வீரன் வெற்றி பெற்றான். நான் சொல்லிட்டேன், கொம்பு பிடிக்காதீங்க தம்பி.
அடுத்த மாடு, அடுத்த மாடு. இந்த மாடு சைக்கிள்.
ஆ புதுப்பட்டி செல்லப்பாண்டி மாடு. ஆ புதுப்பட்டி செல்லப்பாண்டி மாடு.
அடுத்த மாடு. இப்ப கொம்ப கொம்ப பிடிக்க கூடாதுப்பா.
கொம்பு பிடிக்காதீங்கப்பா.
மாட்டு வீரர்கள் கொம்பையோ வாழையோ பிடிக்க கூடாது.
கொம்பு இல்ல பிடிக்கல, கொம்பு பிடிக்காத. காலை வெற்றி பெற்றது.
சைக்கிள் சைக்கிள் டோக்கன் வாங்கிங்க. சைக்கிள் இந்த மாதிரி சைக்கிள் சைக்கிள் டோக்கன் கொடுத்தாச்சு.
அடுத்தது மதுரை தெற்கு மாவட்ட திமுக பிரதிநிதி பிரம்மதேவன் மாடு.
Cycle cycle cycle
cycle.
cycle cycle token வாங்கிட்டீங்களா?
மாண்புமிகு துணை முதலமைச்சர் வழங்கும் சைக்கிள்.
ரைட்.
இந்த மாட்டுக்கு பிடி பார்ப்போம்.
மாட்டு உரிமையாளர்கள் பரிசு வாங்கிட்டீங்கன்னா கிளம்புங்க, கிளம்புங்க.
எங்க ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள், ஒரு ஆள். ஏய் கொம்ப பிடிக்க கூடாது.
அடுத்து அடுத்து
சூப்பரா தம்பி, விட்டுறாத தம்பி. அழகா சின்ன பையன் அழகா, விட்டுறாதா.
சூப்பர் சூப்பர்.
கண்ணு உள்ளூர் வீரன் தம்பி, விட்டுறா தம்பி. சூப்பரா தம்பி, அழகா சூப்பரா, விட்டுறாதா. ஒண்ணு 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 ரெண்டு.
அண்டு
ஆகா ஆகா முடிஞ்சு. ஒண்ணு ஒண்ணுடா ஒண்ணுடா.
முடிஞ்சா ரைட்பா.
அழகா வீரன் வெற்றி பெற்றான்.
வெற்றி பெற்றார்ப்பா.
வீரன் வெற்றி பெற்றான். வீரன் வெற்றி பெற்றான்.
மாடு வீரர்கள் வெற்றி பெற்றார்.
நம்பர் பார்த்து சொல்லியிருப்பா. 54 54.
நம்பர் 54
அடுத்த மாடு. இப்ப அந்த மாடு அப்படி போட்டு போயிருங்க, போட்டு போயிருங்க, போட்டு போயிருங்க.
54. தமிழக துணை முதல்வர் போய் பரிசு வாங்கிக்கோங்க. சைக்கிள் டோக்கன் வாங்கிக்கோங்க. சைக்கிள் சைக்கிள் சைக்கிள்
அடுத்த மாடு புளியங்குளம், புளியங்குளம் சிவகுமார் மாடு.
54 56 சைக்கிள். ரைட்பா.
மாட்டுக்கார அப்படி கூட்டு போயிருங்க. தயவுசெய்து டயர் நிறைய மாடு இருக்கு.
இப்போ மாடு மாடை பிடிச்சுக்கோங்க. அடுத்த மாடு அடுத்த மாடு.
புளியங்குளம் மாடுப்பா. புடி புடி. ஏய் கொம்பு பிடிக்காத, இந்த பழக்கத்தை விட்டுரு.
ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடி.
அழகு அழகுடா தம்பி, விட்டுறாத.
மாடு ஒரு ஆள் பிடி,
போ போ போ, அப்படி கூட்டு போய் அந்த மாதிரி சேர்த்து விட்டு போ. நீ தான் நீ
ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் ஒரு ஆள்.
ஏய் போ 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 போ. வீரன் 72 மணி ரெண்டு மாடையும் சமாளிக்கிறாப்புல. உண்மையிலே வீரன் தம்பி வெற்றி பெற்றான். வீரன் வெற்றி பெற்றான். 72 72.
மதுரை மாவட்டம் மட்டப்பாறை ஊராட்சி மன்ற தலைவர் மகேந்திரன் மாடு.
ஒரு சைக்கிள், ஒரு சைக்கிள்.
அடுத்த மாடு. இந்த மாடு அப்படியே அனுப்பிச்சு விடுங்க பாய். மாட்டுக்காரங்க கூப்பிடுங்க.
அடுத்த மாடு, அடுத்த மாடு.
மட்டப்பாறை மாடு குடி பாப்பா. மூணு மாடு அப்படியே போங்க பாப்பா.
தாங்க.
அந்த மாட்டுக்கார அப்படியே கூட்டு போங்க. நீங்க விளையாடுறீங்க இல்ல, வீரர்கள் விளையாடுறதுக்கு. உங்க மாடு சூப்பர், கூட்டு போயிருங்க, கூட்டு போங்க.
அந்த மாட்டுக்கு ஒரு சைக்கிள் பா. சைக்கிள், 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 சைக்கிள் வாங்கிக்காங்க.
மாட்டுக்காரங்க கூட்டு போங்க.
சைக்கிள் டோக்கனு துணை முதல்வர் சைக்கிள் டோக்கன் வாங்கி,
போங்கப்பா, அப்படியே அனுப்பிச்சு கூட்டு போங்கப்பா. தயவுசெய்து கூட்டு போங்க.
துணை முதல்வர் வாங்கிக்கோங்க.
மாட்டுக்காரர் தான் பரிசு. அடுத்தது விருதுநகர் மாவட்டம் கரண்குமார் மாடு.
அடுத்த மாடு, அடுத்த மாடு, அடுத்த மாடு,
விருதுநகர் மாவட்டம் கரண்குமார் மாடு.
அடுத்த
ஒரு ஆள் பிடிங்க பாப்பா.
அடுத்த மாடு.
விருதுநகர் மாவட்டம் கரண்குமார் மாடு.
இந்த மாட்டுக்கு ஒரு சைக்கிள் பா.
இந்த மாட்டிற்கு மாண்புமிகு துணை முதலமைச்சர் வழங்கும் ஒரு சைக்கிள்.
ஆபீஸ் வாங்கும் மெத்தப்பா. துணை முதல்வர் சார்பாக ஒரு சைக்கிள்.
இந்த மாட்டுக்காரங்க தள்ளி போயிருங்க.
பாப்பிஸ் மேட்ரஸ் வாங்கும் ஒரு மெத்தை.
பாப்பிஸ் வழங்கும் ஒரு மெத்தை. ஏய், கொம்ப பிடிக்காத. சூப்பர் தம்பி, வீரன் வெற்றி பெற்றான்.
வீர வெற்றி பெற்றார்.
நம்பர் சொல்லிருங்க.
துணை முதல்வர் சார்பாக ஒரு சைக்கிள்.
அடுத்தது மதுரை திருச்சி மாவட்டம். எதுப்பா? திருச்சி மாவட்டம் மகேந்திரன் மாடுப்பா.
ஒரு சைக்கிள்.
சிறந்த மாட்டின் உரிமையாளருக்கு
மாட்டை சிலிண்டர் பிடிங்க. ஒரு ஆள் பிடி தம்பி, விட்டுறாத. சோல்டர் சின்னதா இருக்கு, நல்லா இருக்கு பிடி. சூப்பர் மாடு, சூப்பர் வீரன், சூப்பர். சுண்டுது சுண்டுது தம்பியை வெளியே ட்ரை பண்ணுது.
சூப்பர் மாடு, சூப்பர் வீரர்.
அழகா தம்பி.
ஆஹா, மாடு வெற்றி பெற்றது.
மாடு போட்டு போட்டு போட்டு. ஏய் அழகா தம்பி, மூணு சொல்லு, மூணு தடவை சொன்னேன்னா போங்கடா.
மாடு வெற்றி விடுங்கப்பா. மாடு வெற்றி பெற்றதுப்பா.
மாடு வெற்றி பெற்றது.
மாட்டு உரிமையாளர் மாண்புமிகு துணை முதல்வர் அவர்கிட்ட ஒரு சைக்கிள் டோக்கன் வாங்க. இங்க ஒரு பாப்பி வாங்க, ஒரு மெத்த டோக்கன் வாங்கிக்கோங்க.
மாடு வீரர்களே, மாடு வெட்டி விடுன்னு பிடிக்காதீங்கப்பா.
பாப்பி
ஏப்பா அங்க போய் பிடிக்கிற நீ?
சிவகங்கை
அடுத்த மாடு
சிவகங்கை மாடு திருப்புவனம் புது மாடு. மாட்டுக்கார தள்ளி பேரு பயிற்சி ஒரு சூப்பரியா அழகான காலை வெற்றி பெற்றது.
மாட்டுக்கு ஒரு சைக்கிள் பா. ஒரு சைக்கிள், ஒரு சைக்கிள், சைக்கிள் வாங்கிங்க. மாட்டு துணை முதல்வர் சைக்கிள் டோக்கன் வாங்கிங்க. சைக்கிள் டோக்கன் ARS வழங்கும் சைக்கிள்.
வாடிப்பட்டி திமுக பேரூர் செயலாளர் மு பால்பாண்டியன் மாடு.
இப்ப அந்த மாட்டுக்கு ஒரு சைக்கிள்,
ஒரு
ஒரு மோதிரம்.
அழகான பிடியா, அழகா அழகா. காலை காலை சூப்பர். காலை வெற்றி பெற்றது.
அப்படியா?
மதுரை மாவட்டம் மேலூர் வட்டம் சிங்கம்மாள் மாடு. மேலூர் வட்டம் சிங்கம்மாள் கோயில் மாடு.
சைக்கிள் பா, சைக்கிள். துணை முதல்வர்
ஒரு ஆள், ஒரு ஆள், ஒரு ஆள். ஏய், கொம்ப பிடிக்காத தம்பி. ஒரு ஆள் பிடிச்சீங்கன்னா நல்லது. அழகா தம்பி, விட்டுறாத. ஆளா வீரன் வெற்றி பெற்றான்.
மாடு
கொம்ப பிடிக்காத டெய்லி தூரமா போறாங்க.
அடுத்தது
சைக்கிள் டோக்கன் துணை முதல்வர் வாங்கிக்கோங்க.
ஒவ்வொரு டெய்லி கொம்ப பிடிக்கிறீங்க நீங்க.
துணை முதல்வர்கிட்ட சைக்கிள் டோக்கன் வாங்கிக்கோங்க.
ஒத்த வீடு கணேஷ் சக்தி மாடுபா. தம்பி பிடிங்க ஒரு ஆளு.
மாடு வெற்றி பெற்றதுப்பா. மாட்டு உரிமை சைக்கிள் வாங்கிக்க. சைக்கிள் துணை முதல்வர்கிட்ட போய் சைக்கிள் டோக்கன் வாங்கிக்கோங்க. ஏஆர்எஸ் வாங்கும் சைக்கிள்.
அடுத்தது குரவன்குளம்
சைக்கிள் துணை முதல்வர்கிட்ட வாங்கிக்கோங்க.
சிவத்தாயி கோயில் மாடு. குரவன்குளம் சிவத்தாயி கோயில் மாடு. தம்பி மாட்டுக்காரன் தள்ளி நின்னுக்குங்க.
இந்த மாட்டுக்கு மாண்புமிகு துணை முதல்வர் வழங்கும் ஒரு சைக்கிள், ஒரு பாப்பி ஒரு மெத்து.
ஒரு ஆள் பிடிங்க. வீரன் வெற்றி பெற்றான். அவன் காலில் வந்து பாவம் அடிபட்டு இது பத்து அந்த கம்பியில அடிபட்டு பாத்து.
மாடு வீரர்
அடுத்தது அலங்காநல்லூர் காளியம்மன் கோயில் மாடு.
சைக்கிள். துணை முதல்வர் சார்பாக ஒரு சைக்கிள்.
அலங்காநல்லூர் காளியம்மன் கோயில் மாடு.
சைக்கிள் பா, மாடு ஒரு சைக்கிள், ஒரு பாபிஸ் மெத்த
சைக்கிள் இந்த மாட்டிற்கு ஒரு சைக்கிள். ஒரு ஆள், ஒரு ஆள் பிடி. அழகு அழகா.
சைக்கிள்.
காலை வெற்றி பெற்றது.
மாட்டுக்கார சைக்கிள் டோக்கன் வாங்கிக்கோங்க. சைக்கிள்
காலை வெற்றி பெற்றது. அடுத்தது
ஏஆர்எஸ் வழங்கும் துணை முதல்வர் சார்பாக ஒரு சைக்கிள்.
ஒத்த வீடு, ஒத்த வீடு கருப்புசாமி மாடு. ஒத்த வீடு கருப்புசாமி மாடு.
ஒத்த ஒரு கருப்புசாமி மாடு.
சூப்பரா சூப்பரா சூப்பர். அழகா அழகா. வீரன் வெற்றி பெற்றான்.
ஒரு மாடுபிடி வீரருக்கு ஒரு சைக்கிள். மாடுபிடி வீரருக்கு ஒரு சைக்கிள் துணை முதல்வர் வழங்குகிறார். துணை முதல்வர் சார்பாக ஒரு சைக்கிள். ஏஆர்எஸ் வழங்கும் ஒரு சைக்கிள். அடுத்த மாடு, அடுத்த மாடு, அடுத்த மாடு, மாடை விட்டுங்க.
அடுத்ததாக புதுக்கோட்டை, புதுக்கோட்டை மாடு பாரு. காளி. ஏய், கொம்ப பிடிக்காம பிடிங்க, ரெண்டு பேரும் பிடிக்காம. சூப்பரா அந்த பையன் பிடிக்கிறேன். அழகா தம்பி, அழகா விட்டுறாரா.
மாடு
கடைசி மாடா. அழகு தம்பி, சூப்பரா விட்டுறா விட்டுறா. சூப்பர்.
வீரர் வெற்றி பெற்றார்ப்பா.
வீரன் வெற்றி பெற்றார். வீரர் வெற்றி பெற்றார்.
வீரருக்கு மாண்புமிகு துணை முதல்வர் சார்பாக ஒரு சைக்கிள்.
திருச்சி மாவட்டம் பிடாரி மாடுப்பா. ஒரு ஆள், அழகா தம்பி, அழகா அழகா அழகா. மாடு சூப்பர்.
மாடு வெற்றி பெற்றிருப்பா.
காலை வெற்றி பெற்றது.
மாட்டு உரிமையாளர் போய் ஒரு சைக்கிள் வைக்க. மாடு வெற்றி பெற்றது. மாட்டு உரிமையாளர் ஒரு சைக்கிள். முதல் மாடு மாடு அந்த அவருக்கு ஒரு சைக்கிள்.
அடுத்தது ஈரோடு மாவட்டம் சத்தியமங்கலம்.
ரைட்டு. பழனிசாமி கிளம்புங்க.
அடுத்து அப்பா ஈரோடு மாவட்டத்துல வந்துருக்கு பாரு.
ஈரோடு மாவட்டம் மாடுப்பா. ஒரு ஆள் பிடி. அழகான மாடியா. காலை வெற்றி பெற்றது.
ஒரு சைக்கிள் மாட்டு உரிமையாளர் வந்து சைக்கிள் வாங்கிக்கோங்க.
அடுத்தது ஈரோடு மாவட்டம் தான்ப்பா. சத்தியமங்கலம் மாடு. ஒரு ஆள் பிடிப்பா. காலை வெற்றி பெற்றது. முதல்ல இந்த மாட்டுக்காரங்க என்னன்னு பார்த்து போங்க சாமி.
மாட்டு கயிறோட விடுறீங்க. ஒரு சைக்கிள்.
அடுத்தது அலங்காநல்லூர் ஒன்றியம் கோடாங்கிப்பட்டி திரவிய மாடு.
அப்ப அந்த மாட்டுக்கு ஒரு சைக்கிள் பா. இந்த மாட்டுக்கு சைக்கிள், பாப்பி சொல்லுங்க ஒரு மெத்த.
ஒரு ஆள் பிடி பார்ப்போம். அழகு அழகா தம்பி, சூப்பர் தம்பி, விட்டுறா விட்டுறா. 72 சூப்பர் வீரன் வெற்றி. இந்த மாடு நல்லா பிடிக்கிறாப்புல, அப்படி மெயின்டைன் பண்ணுங்க. அடுத்தது மதுரை மாவட்டம் திருமங்கலம் அங்காள ஈஸ்வரி மாடு.
அப்பா Cycle cycle.
இந்த மாட்டிற்கு மாண்புமிகு துணை முதலமைச்சர் வழங்கும் சைக்கிள் பா. சைக்கிள் யார் வாங்குறீங்கன்னு பாப்போம்.
இப்ப அந்த மாட்டுக்கு ஒரு சைக்கிள் பா.
ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடி தம்பி, ஒரு ஆள் பிடி தம்பி. பொங்கல் வாழ்த்துக்கள், பொங்கல் வாழ்த்துக்கள். வெற்று வெற்று தம்பி. நான் தான் சொல்லிட்டேன், பொங்கல் வாழ்த்து முடிஞ்சு. அடுத்தது திண்டுக்கல் மாவட்டம்.
அப்ப அந்த மாட்டுக்கு சைக்கிள் டோக்கன் வாங்கிக்கோங்க.
திண்டுக்கல் மாவட்டம் மாடு, ஐயங்கோட்டை மாடு.
மாட்டு உரிமையாளர்,
ஆறு ஆறு. காலை வெற்றி பெற்றது, காலை வெற்றி பெற்றது.
மாட்டு உரிமையாளர் வாங்கி சைக்கிள் ஏஆர்எஸ் சைக்கிள் டோக்கன் வாங்க. துணை முதல்வர் வாங்குறாரு, வாங்கிக்கோங்க.
மதுரை மாவட்டம் அரிட்டாபட்டி பெரிய கருப்பு மாடு.
சைக்கிள் டோக்கன் வாங்கிக்கோங்க. இங்க
மதுரை மாவட்டம் அரிட்டாபட்டி. இழுத்துப்படி இழுத்துப்படி இழுத்துப்படி.
எந்த மாடா?
கயரை இழுத்து பிடிச்ச முடியலையாப்பா உங்களால?
என்ன பட்டி மாடா?
விடுங்க, விட்டு கயரை இல்லைன்னா விட்டுறியா? அதுவே எடுத்துட்டு போயிடுச்சியா? கொஞ்சம் இழுத்து பிடிச்சு வாங்கப்பா.
எந்த
மாடதான் இழுத்து பிடிச்சு வாங்கப்பா.
நல்லா உள்ள அறுத்து விட சொல்லுங்கப்பா. வாடிவாசல்ல நல்லா அறுத்து விடுங்க.
அடுத்து தேவை பண்ணுங்க.
அறுத்து விடுங்கப்பா, வேகமா அறுத்து விடுங்க, மாடை அறுத்து விடுங்க.
சிறந்த காளையின் உரிமையாளருக்கு மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் சார்பாக டிராக்டர் பரிசாக வழங்கப்பட உள்ளது.
ஏஆர்எஸ் வழங்கும் ஒரு சைக்கிள், தங்க நாணயம்.
சிறந்த மாடுபிடி வீரருக்கு மாண்புமிகு தமிழ்நாடு துணை முதலமைச்சர் சார்பாக கார் பரிசாக வழங்கப்பட உள்ளது.
துணை முதல்வர் வழங்கும் ஒரு தங்க நாணயம்.
திருச்சி மாவட்டம் அணக்கரை வினோத் மாடுப்பா. இந்த மாடு பிடிக்க வாப்பா. மாடை பிடிங்க. ஒரு ஆள் பிடி. ஆடுறா தூக்கி எறியா, தூக்கி எறியா. அழகா அடுத்து முடிச்ச தூக்கி எரிஞ்சிருச்சியா. பிடிக்கிற அப்புறம் தூக்கி எறியா, அழகா தூக்கி எறியா. காலை சூப்பர்.
காலை வெற்றி பெற்றதுப்பா. காலை வெற்றி தங்க நாணயம் பரிசு. மாண்புமிகு துணை முதல்வர் வழங்கும் ஒரு தங்க நாணயம், ஒரு தங்க நாணயம்.
அடுத்து வலசை கருத்தழகன், கருத்தழகன் மாடுப்பா. வலசை கருத்தழகன் மாடு.
துணை முதல்வர் வழங்கும் சைக்கிள் பா, புரியுதா போறாரு.
சைக்கிள், சைக்கிள் பா, சைக்கிள்.
காலை வெற்றி பெற்றது.
ஒரு சைக்கிள் வாங்கிக்கோங்க.
மதுரை மாவட்டம் எம்பி ஆம்புலன்ஸ் காளைப்பா.
சைக்கிள், சைக்கிள்.
மதுரை மாவட்டம் எம்பி ஆம்புலன்ஸ் காளை.
துணை முதல்வர் சைக்கிள் வாங்கிக்கோங்க.
எங்க ஒரு ஆள் பிடிங்க பாப்போம். தம்பி பிடிக்கிற ஆளுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. பிடிங்க, ஒரு ஆள் பிடி. திரும்பி வருதா மாடு. இங்க இருங்க, மாட்டுக்காரங்க திரும்பி சொல்றேன், பரிசு இல்லைன்னு சொல்ற மாதிரி ஆயிரும். ரைட், காலை வெற்றி பெற்றது.
அப்பா வேகமா அடுத்த மாடு.
திருச்சி திருச்சுழி பள்ளிமடம் சங்கு சக்கரம் மாடுப்பா.
இந்த மாட்டுக்கு
திருச்சி
ஏஆர்எஸ் வழங்கும்.
ஒரு ஆள் மாட்டுக்கார தள்ளி போயிருங்க, தயவு செய்து தள்ளி போயிடுங்க, தள்ளி போயிடுங்க. பிடிங்க, ஒரு ஆள் பிடிங்க பாப்பா.
அந்த மாட்டுக்கு ஒரு சைக்கிள் பா, சைக்கிள், சைக்கிள்.
ஒரு ஆள் தம்பி, தம்பி கோப்பை பிடிக்காது. பொங்கல்
ரெண்டு பேரும் பிடிச்சீங்கன்னா விட்டுருவோம்.
பொங்கல் வாழ்த்துக்கள் தம்பி.
வாழ்த்துக்கள்.
ஒரு ஆள் நல்லா பிடிக்கிறாங்கன்னா சப்போர்ட் பண்ணுங்க தம்பி.
மாடு வெற்றி பெற்றது.
பொங்கல் வாழ்த்துக்கள். அடுத்தது வெள்ளப்பாறை, வெள்ளப்பாறை முனியாண்டி கோயில் மாடு.
மாடு வெற்றி பெற்றது. மாட்டு உரிமையாளர் சைக்கிள் டோக்கன் வாங்கி போங்க. சைக்கிள், சைக்கிள் டோக்கன். ஏஆர்எஸ் வழங்கும் ஒரு சைக்கிள். துணை முதல்வர் கொடுக்குறாங்க.
ஒரு ஆள், ஒரு ஆள், ஒரு ஆள் அழகா அழகா விட்டுறாதா, விட்டுறாதா, விட்டுறாதா.
துணை முதல்வர், துணை முதல்வர், துணை முதல்வர் ஒரு சைக்கிள் வாங்கிக்கோ.
வீரன் வெற்றி பெற்றான்.
சைக்கிள் பாஸ். ஒரு ஆள் வாங்க, சைக்கிள், சைக்கிள் எங்க சைக்கிள்? துணை முதல்வர் சார்பாக ஒரு சைக்கிள்.
அடுத்ததாக வத்திராயிருப்பு. ஆக ஆக அழகான கலையா வத்திராயிருப்பு மாடியா குத்துதியா. ஆக ஆக சூப்பர். காலை வெற்றி பெற்றது.
மாட்டுக்கு ஒரு சைக்கிள், பாப்பி வழங்கும் ஒரு மெத்த. அந்த மெத்த டோக்கன் வாங்கிங்க.
அடுத்ததாக தண்டலை, தண்டலை சுரேஷ் மாடு.
ஒரு சைக்கிள். ஒவ்வொரு மாட்டிற்கும் மாண்புமிகு துணை முதல்வர் அவர்கள் சைக்கிள்களையும் தங்க நாணயங்களையும் பரிசாக வழங்கி கொண்டிருக்கிறார்.
ஒரு ஆள் பிடிப்ப தம்பி, அழகா பிடி. கண்ணு குட்டியா பிடிச்சு பிடிச்சிட்டாங்க. சரி, வீரன் வெற்றி பெற்றான். தம்பி மாட்டு வீரங்களா அங்க தள்ளி போங்க. உசிலம்பட்டி வட்டம் பூதிபுரம் ஜெயராஜ் மாடு.
மாட்டுக்காரங்க வாங்கிட்டீங்கன்னா கிளம்புங்க. மாட்டுக்காரங்க பரிசு வாங்கிட்டா கிளம்புங்க.
ஒரு ஆள், ஒரு ஆள், ஒரு ஆள், ஒரு ஆள். அழகா தம்பி. வீரன் வெற்றி பெற்றான். நம்பர்.